வணக்கம். இது Neyveli பக்கத்தில் Vadakkuthu அப்படிங்கிற ஊரில் நம்ம போட்டு கொடுத்துருக்கிற ஒரு மூணு kilowatt on grid system. Samson சோலார்லேருந்து தமிழ்நாடு முழுமைக்கும் எல்லா ஊர்கள்லேயும் நம்ம ஆன் கிரிட் சிஸ்டம் போட்டு கொடுத்துருக்குறோம். எல்லா டிஎன்இபி, இபிஐ, ஏஇ ஆஃபீஸ்லேயும் நம்ம இதுக்குரிய அப்ளிகேஷன் ப்ராசஸ் பண்ணி சப்சிடி வாங்கி கொடுத்துருக்குறோம். அதனால் சாம்சன் சோலாரில் தமிழ்நாடு முழுமைக்கும் எல்லா ஊர்கள்லேயுமே நம்ம பண்ணி கொடுக்குறோம். இது Neyveli பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன ஏரியா. அதில் வந்து நம்ம அந்த three kilowatt on grid system போட்டு கொடுத்துருக்குறோம். அவங்களுக்கு தேவையான எல்லா விதமான ப்ராசஸையும் நம்மளே பண்ணி கொடுத்துட்றோம். நீங்கள் போய் அப்ளிகேஷன் பண்ணணும், இ சேவை மையத்தில் போய் நீங்கள் பதிவு பண்ணணும், அந்த மாதிரி எந்த விஷயமே இல்லை. எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொண்ட உடனே உங்கள்கிட்ட நம்ம உங்களுடைய இபி சர்வீஸ் நம்பர் கேட்போம். பெரும்பாலும் நீங்கள் தொடர்பு கொள்ளும் போதே உங்களுடைய இபி சர்வீஸ் நம்பரை எடுத்து வச்சுட்டு தொடர்பு கொள்ளுங்கள். அடிப்படையான தேவைகள் என்னென்ன அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஒரு three kilowatt on grid system போடணும் அப்படின்னா உங்களுக்கு வீட்டுக்கு கரண்ட்டு பில்லு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் இருக்கணும். அதுக்கு கீழே இருந்துச்சுன்னா இந்த ஆன் கிரிட் சிஸ்டம் உங்களுக்கு பயன் தராது. அதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு பேனல் இல்லைன்னா ரெண்டு பேனல் போட்டு லித்தியம் ஃபெரஸ் பாஸ்பேட் பேட்டரியோட கூடிய ஆஃப் கிரிட் சிஸ்டம் கிடைக்கிது, அதுக்கு போயிடுங்க. இந்த மாதிரி ஆன் கிரிட் சிஸ்டம் போடும்போது அடிப்படையான தேவைகளில் ஒன்று, உங்களுடைய மின்சார கட்டண செலவு ரெண்டு மாதத்துக்கு ஒருக்க மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்கணும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுடைய இபி சர்வீஸ் கனெக்ஷன் நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு, இது வந்து போன மாதம் நீங்கள் பில்லு கட்டின ரசீதில் இருக்கும், அல்லைன்னா நீங்கள் மொபைலில் கட்டியிருந்தீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் வந்திருக்கும், அதில் இருக்கும். இந்த நம்பர் எடுத்துகிட்டு எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த நம்பரை எங்களுக்கு கொடுத்துட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்ய வேண்டிய அத்தனை விஷயங்களையும், உங்களுக்கு ஃபீஸிபிலிட்டி இருக்கா, உங்களுக்கு இந்த ஆன் கிரிட் சிஸ்டம் போட முடியுமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நாங்கள் சொல்லிடுவோம். சொன்ன பிறகு வங்கியில் பதிவு பண்ணுறதுக்கு உங்களுக்கு லோன் தேவை அப்படின்னா வங்கியில் பதிவு பண்ணுறதுக்கான மற்ற ஆவணங்களை நாங்கள் கேட்போம். அந்த ஆவணங்களை கொடுத்துட்டிங்கன்னா அதிகபட்சமாக அஞ்சு நாளுக்குள்ளே உங்களுக்கு தேவையான அத்தனை பதிவுகளையும் நாங்கள் முடித்து கொடுத்து சோலாரை நிறுவுறதுக்கான எல்லா விதமான வழிகளையும் நாங்களே செஞ்சு கொடுத்துருவோம். நீங்கள் எங்கேயும் போய் அலைய வேண்டியதில்லை. ஒரே ஒரு முறை நீங்கள் இபி ஆஃபீஸ்க்கு போய் நாங்கள் கொடுக்குற உங்களுடைய பதிவு செஞ்ச விண்ணப்பத்தோட நகல்களை எல்லாம் எடுத்து கொண்டு போய் ஏஇ ஆஃபீஸில் கொடுக்கணும். இது ஒன்று மட்டும்தான் நீங்கள் செய்ய வேண்டியது. இதே மாதிரி லோன் வாங்கக்கூடிய வாடிக்கையாளராக நீங்கள் இருந்தீங்கன்னா அதுக்குரிய அப்ளிகேஷன் ப்ராசஸில் எல்லாத்தையும் நாங்களே ஃபில்லப் பண்ணி கொடுத்துருவோம்.
அதை கொண்டு போய் உங்கள் லோக்கல் எந்த மேனேஜரும் உங்களை காண்டாக்ட் பண்ணுறாங்களோ அந்த மேனேஜர்கிட்ட நீங்கள் கொண்டு போய் கொடுக்கணும். இது மட்டும்தான் உங்கள் வேலை. மற்ற எல்லா ப்ரொசீஜரையும் நாங்களே பண்ணி கொடுத்துட்றோம். இதில் என்னென்னா, இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்து ஏஇ ஆஃபீஸில் பேசி அதுக்கு நெட் மீட்ரு வாங்கி கொடுத்து அதுக்கப்புறம் அதுக்கு மானியம் கொடுத்து வாங்கி கொடுத்து முடிக்கிற வரைக்கும் எல்லா விதமான வேலைகளையும் சாம்சன் சோலாரில் நாங்களே பண்ணி கொடுத்துட்றோம். அதனால் இது ஒரு பெரிய சிக்கலான ஒரு வேலை இல்லை. உங்களுக்கு சோலார் போடணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய இபி சர்வீஸ் நம்பரை எடுத்துகிட்டு எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற எல்லா விதமான தேவைகளையும் நாங்களே உங்களுக்காக செஞ்சு முடிச்சிருவோம். அதுக்காக நீங்கள் எங்கேயுமே அலைய வேண்டியதில்லை. ரொம்ப எளிமையான நடவடிக்கைகளை மத்திய அரசாங்கம் அதனுடைய இணையதளமான சோலார் ரூஃப் டாப் சிஸ்டம்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து அவங்களுடைய இணையதள தளத்தில் எல்லா வசதிகளையும் செஞ்சுட்டாங்க. வங்கிக்கு தேவையான அத்தனை வசதிகளையும் அதில் செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி டிஎன்இபியில் செய்ய வேண்டிய அத்தனை வசதிகளையும் அதில் செஞ்சுருக்காங்க. இதன் மூலிமா அரசாங்கத்துக்கும் செலவு குறையுது, நம்மளும் நமக்கு தேவையான மின் உற்பத்தி அத்தனையுமே நம்மளே உற்பத்தி செஞ்சு பயன்படுத்துகிறோம். இந்த சமுதாயத்துக்கும் இந்த பூலோகத்துக்கும் நம்ம நல்ல விதமான ஒரு உதவியை செய்கிறோம். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ இதுக்கு அரசாங்கமும் உதவி செய்து வங்கிகளும் உதவி செய்யுது. அப்படிங்கும்போது இதை நீங்கள் கட்டாயம் பயன்படுத்திக்கலாம். எந்த அளவுக்கு சொஃபிஸ்டிகேட்டடான ஒரு சிஸ்டம் அப்படின்னா, இன்றைக்கி எவ்வளவு உற்பத்தி ஆகிருக்கு அப்படிங்கிறது வரைக்கும் உங்கள் மொபைல் ஃபோன்லேயே நீங்கள் பார்த்துக்கலாம்.